உங்களை அடிமையாக வைத்திருந்து உங்களை வெறும் வேலைக்காரனா பார்க்கிற உங்க கம்பெனியோ பாஸோ இல்ல உங்களை அடக்கி ஒரு அடிமையா இந்த சமூகங்கிற மிகப்பெரிய சக்கரத்துல ஒரு போல்ட்டா இந்த சமூகங்கிற மிகப்பெரிய சூழல்ல ஒரு அடிமையா வச்சிருக்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்க நினைக்கிறத நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது, அது கஷ்டம், கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் அந்த மாதிரிலாம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிரெயின் வாஷிங்கையே நம்பி அதே மாதிரி அந்த கடைத்தரமான வாழ்க்கையிலேயே வாழ்ந்துட்டு போறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா அதையே நம்புங்க. ஆனா நீங்கள் பரம சுதந்திரராகவும் அகத்திலும் இகத்திலும் பரத்திலும் முழுமையான வெற்றி உடையவராகவும் ஜீவன் முக்தராகவும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் நான். அது மாதிரியான எனர்ஜி ஃபீல்ட் நீங்கள் பரமானுபூதியை பெற்று பரமானுபூதியை இக பர அக சுகங்களோடும் முழுமைத்தன்மையோடும் நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஈகோ சிஸ்டம்னா, அந்த குவாண்டம் ஃபீல்டுனா, இந்த நிலையை நீங்கள் அடைவதற்காக மட்டும்தான் இந்த சத்தியங்களை சொல்லுகின்றேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைய முடியும். இதுதான் உங்களுக்கான நல்ல செய்தி. கிரேட் நியூஸ் என்னன்னா, எளிமையாக அடைய முடியும். ஜஸ்ட் இந்த மெக்கானிசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதாங்கய்யா.